இன்று தலைப்பு மேற்கு பார்த்த வீடு எப்படி கட்ட வேண்டும், கட்டும்போது என்னென்ன நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனம் வச்சு கட்ட வேண்டிய ஒரு சூழலில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோங்க. மேற்கு பார்த்த வீட்டில் வந்துங்க நிறையா தவறுகள் தற்போது நடந்து கொண்டு இருக்கிறது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எந்த இடத்துல மேடு பள்ளங்கள் மற்றும் வாட்டர் போர்வெல் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எங்கே வைக்கணும் என்ன பண்ணணும்னு தெரியாமல் தாறுமாறாக வைக்கிறதுனால வரக்கூடிய விளைவுகள். மேற்கில் வாயு மூலையில் செப்டி டேங்க் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கடந்த ஒரு 50 ஆண்டுகளாக எல்லா வீட்டில் உள்ள ஊர்லேயும் எல்லா இடத்துலையும் போட்டுகிட்டே இருக்காங்க. அது மிக மிக தவறான விஷயம். வாயு மூலை என்றால் உடனே குழி போட்டக்கூடாது. மேற்கு பக்கம் வந்து முக்கியமாக என்னென்ன வரணும் வரக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மேற்கில் வீடு கட்டும்போது கவனிக்க வேண்டியவை அப்படிங்கிறதுல நம்பர் 1 விஷயம், சைட்டு வந்து முதல் மேற்கு திசையை நல்லா பார்க்கணும். நம்மளுக்கு மேற்கு திசையை நல்லா பார்க்குதா இல்லது வாய்மூலை பார்க்குதா நெருதி மூலை பார்க்குதா அப்படிங்கிற விஷயமே தெரியாமல் நாம் வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிடுறோம். எல்லா ரோடுகளும் உலகெங்கும் பார்த்தீங்கன்னா ரோடுகள் வந்து ஒரே போகு ரேகையாக தெற்கிருந்து வடக்குக்கு ஒரே மாதிரி நேர்கோட்டிலேயே வராது. அது வந்து போக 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 ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி நம்மளுக்கு மாறி மாறி வரக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் கவனத்தில் வச்சு தான் நம்ம பண்ணணுங்க. மேற்கு பார்த்த வீட்டினுடைய பகுதியில், வீட்டினுடைய மையப்பகுதியில் அப்படிங்கிறப்போ வடக்கினுடைய மையப்பகுதியில், வடக்கின் மையப்பகுதியில் செப்டி டேங்க், வாட்டர் டேங்க் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அமைக்கணும். கிழக்கு பக்கம் கண்டிப்பாக காலி இடங்கள் அதிகமாக விடணும். மேற்கு பக்கம் வந்துங்க மேற்கு பார்த்த வாசலை வைக்கும் பொழுது நேர் பின்புறம் கொல்லப்புறம் சொல்லுவோம். நிறைய பேர் வந்து ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவோம். இருந்தாலும் மேற்கு பார்த்த வகையில் ராஜநிலை அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் பண்ணணும். அது வந்து மேற்கில் வாயு மூலையில் வைக்க வேண்டும். மேற்கு வாயு மூலையில் வைக்கும் பொழுது மிக சிறந்த உச்சமாக மாறி உங்களுக்கு நற்பலன்களை அளிக்கும். அதற்கு நேர் பின்புறம் கரெக்டாக கிழக்கு ஈசானி மூலை எனப்படுகின்ற பகுதியில் கிழக்கிலிருந்து கிழக்கு பகுதியில் வடக்கிலிருந்து ஒரு அடி விட்டு பின்னாடி ஒரு கதை வைக்கணும். கதை வச்சு தான் கண்டிப்பாக கட்டணும். வீடு கட்டும்போது கவனிக்க வேண்டிய வாஸ்து முறைகள் அப்படிங்கிறதுல முக்கியமான விஷயம், வீட்டை சுற்றி காலி இடம் விடுங்க. காலி இடம் விடாமல் கட்டவே கூடாது. காலி இடம் இல்லை என்றால் அந்த வீட்டில் எப்பொழுதுமே நிரந்தரமான மகிழ்ச்சி இருக்காது. எப்பொழுதுமே வெளிநாடு வெளியூர் அந்த திக்குக்கு ஒவ்வொருத்தர் போயிடுவாங்க. அதாவது வீட்டுக்கு வந்து முதல் மதில் சுவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். மதில் சுவருங்கிறது ஒரு நாட்டினுடைய மிலிட்ரி போல் நமக்கு வேலை செய்கின்றது. ஆகவே மதில் சுவர் இல்லாத வீடு கண்டிப்பாக ஒரு தூண்டுகோல் இருக்கக்கூடிய, அதாவது வந்துங்க நடக்கும்போது எப்படி வயசானவங்க தூண்டுகோல் வச்சு நடக்கிறாங்க, அது மாதிரியான ஒரு வீடு மாதிரி தான் இருக்கும். இளமையாக இருக்கிறவங்களையே வந்து அந்த வீட்டில் வாழ விடாதுங்க. அவங்க வாட்டில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு அதுக்கு இதுக்குன்ட்டு வெளியே ஓடிட்டே இருப்பாங்க. சில இடங்களில் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுத்துரும். அதனால் வந்து கண்டிப்பாக செப்டி டேங்க் போடுறது, வாட்டர் டேங்க் போடுறது, இதெல்லாம் பார்த்துக்கணும். அதுபோக வெளி டாய்லெட் பாத்ரூம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நிறைய பேர் வந்து பெரிய காரியத்துக்கு போனால் கண்டிப்பாக பயன்படுத்தணும்னு சொல்லுவாங்க. சதுரமாக கட்டி வாயு மூலையை போட்டு அதுக்கே ஒரு இன்னரில் ஒரு டோர், அவுட்டரில் ஒரு டோர் வச்சு கிரில் டோர் வச்சு கட்டுறாங்க. அந்த மாதிரி பண்ணினாலும் தவறு கிடையாது, இடம் இல்லாத பட்சத்தில். இடம் இருக்கும் பொழுது படிகள் போடும் பொழுது நெருதி மூலையில் படிகள் போட வேண்டாம். அப்படி போடுகின்ற சூழ்நிலையில் மேலே டாப் மூடக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேற்கில் 2 அடியும் தெற்கில் 2 அடியும் வடக்கிலும் கிழக்கிலும் அதை விட காலி இடங்கள் 10 அடியும் கூட விடலாம், 5 அடியும் கூட விடலாம். கிழக்கு பகுதியில் ஒரு 4 அடி விட்டுட்டு வடக்கு பகுதியில் ஒரு 3 அடி விடுற மாதிரி விட்டுட்டு நீங்கள் பண்ணிக்கொள்ளலாம். அப்பொழுது மிகச்சிறந்த வெற்றி கிடைக்கும். மேற்கு பார்த்த மனையில் வெற்றி நிச்சயமாக எடுக்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.